Hi friends, Maga Lokesh YouTube channel பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமையல்னு நான் வீடியோவில் எடுத்து போடுறேன். அம்மா சிக்கன் வாங்கி வச்சுருக்காங்க, சமைப்பாங்க. இங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்தது ஃப்ரீயாக இருக்குன்னு தான் தோணுது ஃப்ரெண்ட்ஸு. நமக்கு வேலையே இருக்காது. பசங்க ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, அம்மா சமைப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறது தான் அம்மா வீடு. அதே சென்னையிலனா வச்சுங்க, காலையில் எழுந்திரிச்சி காப்பி போட்டு சமையல் முடித்து அப்புறம் இதுங்களெல்லாம் ஸ்கூல் அனுப்பி டயர்டாகிடுது. ஆனால் அம்மா வீடுனாலே சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலையிலேயே மேக்கப் போட்டுட்டு எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஆனால் அங்கே வந்து ஒரு வீடியோ எடுக்கணுன்னா 10 மணி 11 மணி ஆகிடும். நம்ம பசங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டு வீடியோ எடுத்து போகணுன்னா டைம் ஆகிடுது. ஆனால் வந்து சில எச்ச பொறுக்கி நாய்ங்க இருக்குது பாருங்கள். ஐயையே, இது என்ன வாய்ஸ் இது, ஐயோ ஐயோ பேசவே தெரிய மாட்டேது. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க எடுத்து போடுறாங்கன்னா வீடியோ எப்படி நமக்கு எடுக்க தெரியும்? போக போக தான் பிக்கப் ஆகும். பேசியிருந்தா நம்ம மேடையில் கீடையிலலாம் பேசியிருந்தா மைக்கை பிடிச்சிட்டு அழகாக பேசலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து போடுறோம், கொஞ்சம் பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். நானும் இதோட 1.5 வருஷம் கிட்டக்க வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் என் வீட்டுக்கார் சப்போர்ட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். அவர் வந்து என்ன சொல்லுவார், லைவ் மட்டும் போடாத, ஏன்னா லைவில் வந்து இந்த சில எச்ச பொறுக்கி நாய்ங்க இருக்குது பாருங்கள், அசிங்கமாக அந்த ஆட்டு விருது வாழைப்பழம் அப்படி இப்படின்ட்டு எதையாவது கண்ட கருமத்தை தூக்கி போடுறது. அதுக்கு தான் வீட்டுக்காரர் திட்டுவார். மற்றபடி வீடியோ எடுத்து போடுறதுலாம் ஃபஸ்ட்டு பையனை வச்சு நான் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து ஹஸ்பண்ட் கூட நடித்து நடித்து போட்டேன். அவர் வந்து வேலைக்கெல்லாம் போகிறப்ப என்னடா ரமேஷ் நீனும் ஒய்ஃபும் யூடியூப்லலாம் வரீங்கன்னு சொன்னதும் அவர் வெக்கப்பட்டுக்கிட்டு வீடியோவே எடுக்க வரல. சரி, நம்ம சேனலை வந்து விடக்கூடாதுன்ட்டு நான் தான் முயற்சி செய்து வீடியோ போட்டுருக்கேன். என்றைக்காவது ஒரு நாள் முன்னேற விடுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். வீடியோ எடுத்து போட்டுகிட்டே தான் இருப்பேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.